நான் இன்றைக்கி நண்டு கறி சமைக்க போகிறேன். ஸோ இப்போ நண்டெல்லாம் கழுவி வச்சிருக்கு. மஞ்சள் தண்ணிக்குள்ளே கழுவி போட்டு மஞ்சள் தண்ணிக்கே போட்டிருக்கேன். ஏன்னா அந்த மணம் கொஞ்சம் போகிறதுக்கும் அதோட கொஞ்சம் இதாக இருக்கிற என்னென்னு சொல்கிறது, அதில் இருக்கிற ஜேர்ம்ஸ் எல்லாம் எடுத்துடும். ஸோ அதனால் மஞ்சள் தண்ணிக்கு கழுவ போட்டிருக்கேன். ஸோ இனி வெங்காயம், ஸோ இப்போ வெங்காயம் மற்றது தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் வெட்டி வச்சிருக்கிறேன். இனி இதெல்லாம் போட்டு வதக்க போகிறேன். வதக்கிட்டு நண்டு கறி ஒன்று சமைக்க போகிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி தாச்சி அடுப்பில் வச்சாச்சு. தாச்சி கொதி ட்ரை ஆன பிறகு ஸ்பைசஸ் எல்லாம் போட போகிறேன். இப்போ நான் சின்ன சீரகம் மற்ற கொஞ்சம் கருவேப்பிலையும் போட போகிறேன். போட்டுட்டு கொஞ்சம் வதங்க விட போகிறேன். ஸோ இப்போ எண்ணெய்க்குள்ளே எண்ணெய் விட்டுருக்கு. எண்ணெய்க்குள்ளே இது ரெண்டும் கொஞ்சம் ப்ரௌனாக வந்த பிறகு ஒனியன்ஸை போட்டு வதக்க போகிறேன். இது வந்து ஒரு சிம்பிளான ஒரு நண்டு கறி, ஆனால் நல்ல டேஸ்ட்டாக வரும். ஜாஸ்வினிக்கு சமைக்கிறேன்னா நல்ல விருப்பம். ஏறி கிச்சன் கவுண்டர் டாப்பில் ஏறி இருந்துட்டா பார்க்குறதுக்கு. ஸோ எல்லா இன்க்ரீடியன்ஸும் போடைக்க எட்டி எட்டி பார்ப்பா. இப்போ நான் ஆனியன்ஸ் போ போட்டுட்டேன். ஸோ இது வந்து கோல்டன் ப்ரௌனாக வரும் வரைக்கும் நல்லா வேக விடணும். நண்டு கறிக்கு நிறைய ஆனியன்ஸ் போட்டால் தான் நல்ல டேஸ்ட்டாக கிரேவியாக வரும். ஸோ இப்போ இது இன்னும் கிரேவி இன்னும் ப்ரௌனாக வரையில இப்போ தான் போட்டேன். ஸோ வெயிட் பண்ணுவோம். இப்போ நான் தக்காளி போட்டிருக்கிறேன். வெங்காயம் வதங்கிட்டு ஸோ இனி தக்காளி போட்டு வதக்க விடுறேன். வதங்கினோன்னே நண்டை போட போகிறேன். ஸோ இப்போ வெங்காயமும் தக்காளியும் ஓரளவு வதங்கிட்டுது. நான் கொஞ்சம் தூள் போட்டேன். நான் இனி நான் நண்டை போட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் தூளை போட்டு வேக விட போகிறேன். இப்போ நாங்கள் நண்டு பிள்ளைய உள்ளே போட்டுட்டோம். இனி இவரை கிளறி வடிவாக வேக விட போகிறேன். கொஞ்சம் தண்ணியும் விட்டு நல்ல பிறகு நல்ல கிரேவியாக வந்தால் பிறகு ஸ்டாப் பண்ணுவோம். ஸோ இப்போ நான் தூள் போட்டிருக்கிறேன். தூளும் உப்பும் போட்டுட்டேன். இனி கொஞ்சம் தண்ணியை விட்டு கிளற போகிறேன். நண்டுக்கு முக்கியமான ஒன்று போடணும், உள்ளி. ஸோ நிறைய உள்ளி போடணும், அப்போ தான் அது நல்லது. அதோட நல்ல கிரேவியாயும் வரும். ஸோ நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் உள்ளியும் வெட்டி போட்டிருக்கிறேன். ஸோ இப்போ கொதிக்க விடுவோம். நண்டு நண்டு செய்ய சமைச்சா எல்லா இதுவும் மணக்கும். ஸோ அதனால் உடனேயே சிங் எல்லாம் கழுவிடணும், பாத்திரம் எல்லாம். இல்லாட்டி பத்து நாளைக்கு நண்டு மணம் தான் வீட்டுக்குள்ளே இருக்கும். சாப்பிட நல்லா இருக்கும், ஆனால் நண்டு நல்ல மணம்.
ஸோ இப்போ நண்டு நல்ல வடிவாக வத்தி கொண்டு வருது குழம்பு. நல்ல கிரேவி, இன்னும் கொஞ்சம் கிரேவி ஆன பிறகு நிப்பாட்ட போகிறேன். ஆல்மோஸ்ட் நண்டு அவிஞ்சிட்டுது. பட் கொஞ்சம் தண்ணி வத்தட்டுமெண்டு வெயிட் பண்ணுறேன். நண்டு கறி is done. So இனி நான் ஒரு பிளேட்டில் போட்டு சோறும் போட்டு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் இன்னும் மாறினோன்னே தான் அது கிரேவியாக இருக்கும். பார்ப்போம், கொஞ்சம் ஆற விட்டு தான் பார்ப்போம். இப்போ பாருங்க, நண்டு கறி எவ்வளோ வடிவாக இருக்குண்டு. நல்ல கிரேவியாக திக்காக வந்துட்டுது. ஸோ இனி நாங்கள் ரைஸும் போட்டு சாப்பிட போகிறோம். நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கோ.